விஜயகுமார் ப்ரோ, இனிய மதிய வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்க நேம் சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா நம் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ don't worry, கண்டிப்பா ப்ரே பண்ணிக்கிறேன். இவன் மாதிரி அழகா சுட்டி குழந்தை உங்களுக்கு பிறக்கும். கண்டிப்பா. ரமேஷ் லீலாவதி, கண்டிப்பா லீலாவதி, நான் ஷியோர், நான் கண்டிப்பா ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த பாப்பா மாதிரி கியூட் பாப்பா உங்களுக்கு வரும். அப்படிலாம் இல்லை, சோஷியல் மீடியால என்ன சொல்லிக்கிறது? லைக் போட்டாச்சு, thank you. இப்போ நாங்கள் எல்லாம் பண்ணினவங்க எல்லாம் என்ன பண்ணணும்?
என்னை காட்டுல.
அண்ணன் நான் பண்ண ஏய் காட்டுல.
இங்கேயும் கூட நீ ஃபேமிலி அங்க.
திருச்சி திருச்சி ப்ரோ, பாப்பா சூப்பர் மாதிரி வாழ் மாதிரி உங்களுக்கு வரும். இப்போ எங்க அக்கா ஒர்க் பண்ற? ஒர்க் பண்ணல. எங்க ஒர்க் பண்ண? ஒர்க் பண்ணல, வீட்டில தான் இருக்கேன் ஆக்சிடென்ட் ஆனனால. ஏக்கா ஏன் இப்படி உட்காந்து நீ பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் இப்படிதான், என்ன பண்றது? சாரி கட்டுங்க அக்கா, சூப்பரா இருக்கா. கண்டிப்பா கட்டுறேன். கட்ட தெரியாது பட் கட்டுறேன். உள்ள போய் பாருங்க சாரி கட்டி போடுறேன். கண்டிப்பா சாரி கட்டி. பர்பிள் கலர் சாரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். பர்பிள் கலர் ஷியோர் கண்டிப்பா நான் எடுத்து கட்டுறேன். ஆஹ் இந்த மே மந்த் எனக்கு பர்த்டே வரும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் அப்போ கட்ட பார்க்குறேன். ஏன்னா ட்ராவல் பண்ணக்கூடாது நான். பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் கட்டுறேன். இல்லைன்னா கண்டிப்பா இன்னொரு நாள் கட்டி வீடியோஸ் போடுறேன். இந்த சைடு டவரே இல்லை. சிச்சோ மேல சேலை போடு.
ம்ஹ்ம்.
கூட போட்டோ என்னைய கூட போட்டு போட்டு அப்புறம் என்னைய கூட போட்டு போட்டு.
ஜெயசீலன், ஹாய் ஜெயசீலன் ப்ரோ. நான் போயிட்டு வரட்டுமா? அ ஜெயசீலன் ப்ரோ வாங்க ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா. ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி உட்காந்து பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஜாலியாக எப்போதும் போல நீ பேசலை. நான் ஈவினிங் பேசுகிறேன், இல்லை நாளைக்கு பேசுகிறேன். பாய் போன்ஸ். எல்லா நேரமே ஜாலியாக இருக்க முடியுமா? துக்கம், சந்தோஷம் எல்லாமே மனசு இயல்பு தானே. நான் மட்டும் என்ன? ஹாய்.
ஹாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா?
லைக் பண்ணீங்களா?
லைக் பண்ணீங்களா?
லைக் பண்ணீங்களா?
ஷேர் பண்ணீங்களா?
ஷேர் பண்ணீங்களா? என் பேர் என்ன தெரியுமா?
ஹாய் இம்ரான்.
நான் என் பேர் அண்ணா.
ஹாய் இம்ரான்.
அம்மா தலை.
இப்படி இங்கிட்டு வா. ஹாய் இம்ரான் சொல்லு.
ஆயுங்கடா.
ஹாய் இம்ரான்.
மக்கானு.
ஹாய் இம்ரான்.
இது சமையல்காலு.
சமனா கால்.
எங்க அப்பா என்ன?
Miss you, good afternoon. ஏம்மா? ஹாய் இம்ரான் சொல்லு.
அம்மா.
என்னம்மா பண்ற? இருக்கு. ஹாய் இம்ரான்.
ஐயம்பா. ஐயம்படா. என் பேர் என்ன தெரியுமா? என் பேர் அண்ணா.
என்ன பண்றீங்க?
நானா?